நான் சொல்கிற அறிகுறியெல்லாம் நீங்கள் நம்மளுக்கும் இருக்குமோன்னு நினச்சி யாரும் பயந்துக்கிட வேண்டாம். 50 வயசு ஆனாலே பெண்கள் விழிப்புணர்வோடு இருக்க வேணும் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த வீடியோ. வேறு எல்லாரும் பயந்து மனசெல்லாம் நோகடிச்சிக்கிட்டு இருக்காதீங்க. கேன்சர் வந்தாலும் அதை சீக்கிரம் குணப்படுத்திடலாம். குணப்படுத்தி 3 மாதத்தில் நம்ம வெளியே வந்து முன்ன இருந்ததை விட தைரியமாகவும் பலமாகவும் இருக்கலாம். அதுக்கப்புறம் நான் இன்னொரு முக்கியமான அறிகுறியை சொல்ல மறந்துட்டேன். முதுகு வலி. நம்மளுக்கு கேன்சர் இருக்கோ இல்லையோ, சாதாரணமாகவே பெண்களுக்கு வந்து ஒரு வயசு வந்த உடனேயே முதுகு வலி, இடுப்பு வலி, கால் வலி எல்லாமே வர ஆரம்பிச்சிடும். அதில் இந்த முதுகு வலிங்கிறது ரொம்ப கொஞ்சம் கவனிக்கப்பட வேண்டிய விஷயம். முதுகு வலி நீங்கள் முதுகுக்கு பிசியோதெரபியோ இல்லைன்னா கழுத்துக்கு பிசியோதெரபியோ இதெல்லாம் வச்சுட்டு வந்த பிறகும் திரும்ப ஒரு 2 நாள் கழித்து சரியாகாமல் திரும்ப திரும்ப உங்களுக்கு முதுகு வலி வந்துக்கிட்டே இருந்தால் அந்த பிரச்சனையை கொஞ்சம் தீவிரமாகவே நீங்கள் கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணி பார்த்து விழிப்புணர்வோடு இருந்துக்கோங்க. முதுகு வலிங்கிறது கேன்சருக்கு ஒரு முக்கியமான அறிகுறியும் கூட.